வணக்கம். நாம் இந்த பதிவில் பி.எஸ். ராமையா அவர்கள் இயற்றிய நட்சத்திர குழந்தைகள் என்ற சிறுகதையை காண இருக்கிறோம். அதற்கு முன்னதாக பி.எஸ். ராமையா அவர்களின் வாழ்க்கை சுருக்கத்தை சிறிது காண்போம். பி.எஸ். ராமையா அவர்கள் வத்தலக்குண்டு என்னும் இடத்தில் 1905ஆம் ஆண்டு பிறக்கிறார். இவர் தொடக்க காலத்தில் கதை எழுத்தாளர்களுள் குறிப்பிடத்தக்க ஒருவர். இவர் கதை மலரும் மனமும் என்ற கதையில் தொடங்கி எண்ணற்ற கதையை படைத்திருக்கிறார். மணிக்கொடி இதழின் ஆசிரியராக விளங்கியவர் பி.எஸ். ராமையா. இவர் புதின ஆசிரியராகவும் நாடக ஆசிரியராகவும் இதழாசிரியராகவும் திகழ்ந்தவர் ஆவார். வாங்க கதைக்குள்ள போகலாம். நட்சத்திர குழந்தைகள். அப்பா, நட்சத்திரங்களுக்கு கூட அப்பா உண்டோ? உண்டுமா. அவர் யாரப்பா? சுவாமி. சுவாமியா? அப்பா, அவங்க கூட உன்னை போல தானே இருப்பார். நட்சத்திரம் ரொம்ப அழகா இருக்கே, அவர் அப்பா கூட அழகா தானே இருப்பார்? ஆமாம்மா, சுவாமினுடைய அழகை போல வேற யாருக்கும் அழகு இல்லை. சுவாமி கூட உன்னை போல நல்லவர் தானே? ஆமாம் ஆமாம், எனக்கு கூட தெரிகிறது. சுவாமி ரொம்ப ரொம்ப நல்லவர். நட்சத்திரமே பளிச்சுன்னு அவ்வளவு நன்னா இருக்கு. அவர் அப்பா எப்படி இருப்பார்? அவர் ரொம்ப நல்லவர், நம்மையெல்லாம் விட பெரியவர். அப்பா, நட்சத்திரம் எப்போ பிறக்கும்? சாயங்காலத்தில். எப்படி அப்பா அது பிறக்கிறது? நாம் நட்சத்திரத்தையே நாம் சத்தியத்தையே பேசுவதால் நாம் ஒவ்வொரு தடவையும் ஒரு உண்மையை சொல்லும்போது ஒரு நட்சத்திரம் பிறக்கிறது. நான் கூட நிஜத்தையே சொன்னா நட்சத்திரம் பிறக்குமாப்பா? ஆமாமா, நீ ஒவ்வொரு தடவையும் நிஜம் சொல்லும்போது ஒரு நட்சத்திரம் பிறக்கிறது. அப்பா, என்னம்மா, நம்ம ஊர்ல அவ்வளவு பேரும் குழந்தைகள் எல்லாம் நிஜத்தையே பேசினா எவ்வளவு நட்சத்திரம் பிறக்கும்? 1 2 இவ்வளவு நட்சத்திரம் பிறக்குமாப்பா? ஆமாமா. அதை கேட்டதும் அந்த ரோகிணி, அந்த குழந்தை, அந்த இதெல்லாம் கேட்ட குழந்தையோட பேரு ரோகிணி. இதெல்லாம் கேட்டதும் அந்த குழந்தைக்கு மனதுல அவ்வளவு சந்தோஷம். இதெல்லாம் கேட்டுட்டு அந்த குழந்தை நல்லா கவனிச்சுட்டு அது சிந்தனை உலகுக்கு போயிட்டு போய் வாசல்ல நின்று வானத்தை பார்க்க ஆரம்பிச்சுட்டு, அந்த குழந்தை ரோகிணிக்கு 6 வயசு தான் ஆகுது. அது ஆனால் வார்த்தைகள் எல்லாம் முத்து முத்தா அவ்வளவு இனிமையாக இருக்கும். அந்த குழந்தையோட அப்பா பேரு ஸ்ரீமான் சோமசுந்தரம். அவர் BA வரைக்கும் படிச்சிருக்காரு. ஆனாலும் அந்த பாப்பா கேட்கிற, ரோகிணி பாப்பா கேட்கிற கேள்விகளுக்கு, நிறைய கேள்விகளுக்கு அவருக்கு பதிலே தெரியாத அளவுக்கு கூட யோசிக்கிற அளவுக்கு இருந்திருக்கு. அவ்வளவு அழகா அந்த ரோகிணி பாப்பா பேசும். அப்போ சோமசுந்தரம் தபால் ஆபீஸுக்கு புறப்பட்டுட்டு இருக்காரு. அவர் தினந்தோறும் தபால் ஆபீஸுக்கு போவாரு. தபால்காரங்கள் வீட்டுக்கு வந்து என்ன கடிதம் வந்திருக்குன்னு சொல்றதுக்கு முன்னாடியே தபால் ஆபீஸுக்கு அவர் போய் அவரா போய் பார்த்துடணும் அப்படிங்கிறதுக்காக போவாரு. கடிதம் எதுவுமே வரலனா கூட செய்தித்தாளை படிக்கிறதுக்காகச்சு தினைக்கும் அவர் போயிடுவார். அதே போல கிளம்பிட்டு இருக்கும் போதுதான் அந்த ரோகிணி பாப்பா நட்சத்திரங்களையும் அவங்க அப்பாவையும் பத்தி கேட்டுட்டு இருக்கு. அப்ப சோமசுந்தரம் இதை சொல்றாரு. அப்ப அந்த குழந்தைக்கு வேற எந்த சிந்தனையும் கிடையாது. அந்த நட்சத்திரங்களையும் அதோட அப்பாவை பத்தியும் கேட்கிற விஷயம் மட்டும்தான் மண்டையில ஓடிட்டு இருக்கு. அந்த குழந்தையும் கேட்டோன்னே சோமசுந்தரமும் சொல்லிட்டு ஆபீஸ்க்கு கிளம்பி போயிடுறாரு. மாலை நேரம் வருது. அந்த ரோகிணி பாப்பா அவங்க அம்மா குளிப்பாட்டி விட்டுடுறாங்க. நல்லா குளிச்சுட்டு வாசல்ல வந்து நிக்கிறா. அவங்க வீட்டு வாசல்ல ரெண்டு பக்கமும் வாத மரம் இருக்கும். அந்த இரண்டு வாத மரத்துக்கும் நடுவுல வந்து சூரியன் அஸ்தமனமாகிற சமயம். வான வீதியில் வெளியும் ஒளியும் மோனத்திலே கலந்து நகை செய்து கொண்டிருந்தன. குழந்தை ரோகிணி மேற்றிசை கோடியில் நடந்து கொண்டிருந்த இந்திர ஜாலத்தை கண்டாள். அவளுடைய நிஷ்கலங்க நெச்சத்தில் பரவச நிலை பிறந்தது. ஆஹா, என்ன அழகு! அங்கு அந்த வான வெளியிலே உமை கவிதை செய்து கொண்டிருந்தாள். ரோகிணியின் முகம் மலர்ந்தது. அங்கு புதிய ஒளி பிரதி அல்ல, குழந்தையின் இருதய சந்திரத்திலிருந்து வெளிப்பட்ட முகத்தில் வீசும் நிலவு. அவளுடைய கண்கள் சுடரெறியும் இரண்டு மீன்களென பிரகாசித்தன. காலையிலே அதிகாலையில் சூரியோதயம் காலத்தில் தாமரை ஒன்று மலர்வதை கண்டிருக்கிறீர்களா? கொஞ்சமாவது திறந்து அது தனது காதலனை கண்டு இளநகையாடுவதை பார்த்ததுண்டா? அந்த தாமரையைப் போல மலர்ந்து வியப்பின் சந்தோஷத்தின் இளநகை தவழ்ந்தாட ரோகிணியின் சிறிய அழகிய வாய் சிறிது திறந்திருந்தது. அவள் யார்? வானத்திலே அப்படி படம் எழுதி விளையாடும் அந்த வானரோகிணி எப்படி இருப்பாள்? குழந்தை ரோகிணி பலகையில் சித்திரம் எழுதி விளையாடுவதுண்டு. முதலில் ஒரு படம் வரைவாள். சி, இது நல்லா இல்ல என்று அதை அழித்துட்டு வேறொன்று எழுதுவாள். அது நன்றாக இருக்கும். ஆனாலும் அதையும் அழித்துவிட்டு வேறொன்று எழுதுவாள். அதையும் துடைத்துவிட்டு புதிய தினுசா மற்றொன்று வரைவாள். வானத்து ரோகியும் அவ்வாறே புதிய புதிய படங்களை எழுதுகிறாள். ஆனால் அவள் அழித்து அழித்து வரையவில்லை, மாற்றுகிறாள் எல்லா வர்ண படங்கள். அதாவது இதை என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அந்த மேகத்தை சொல்லியிருக்காங்க. மேகம் மாறி மாறி காட்சி அளிக்கிறதுல நகர்ந்து நகர்ந்து போய் அதை வந்து சொல்லியிருக்காங்க. புதிய புதிய வர்ணங்கள் ஒன்றை போல் மற்றொன்று இல்லை. காணந்தோறும் நவநவங்காங்களிப்பு தோன்றுகிறது. அந்த வானுலக ரோகிணிக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். குழந்தை ரோகிணிக்கும் சந்தோஷம்தான். வானுலக ரோகியின் சந்தோஷத்தை பற்றி நினைப்பதில் சந்தியாதேவி நாணத்தினால் தலை குனிந்து கீழ்திசை அடிவானத்தினின்றும் மெல்ல அடிவைத்து வான வீதியிலே வந்து கொண்டிருக்கிறாள். அவளுடைய வருகை ஒரு இனிய சங்கீதத்தை போன்றிருக்கிறது. கல்யாணி ராகத்தின் அவரோகணம் போல. அவளுடைய சௌந்தரியம் இனிமையானது, உள்ளம் கவருவது. அது நாணத்தினால் ஆக்கப்பட்டது, நிமிர்ந்து பார்க்காது, ஆனால் மகிழ்ச்சி ஊட்டுவது. அவளுடைய நிறம் சப்த வர்ணங்களில் ஒன்றல்ல, அவற்றிற்கு புறம்பானது. அதன் பெயர் மாலை. ஆதலால் அது மயக்கம் தருவது. வர்ணப்படங்கள் எழுவது நின்றுவிட்டது. இனி வேறு வகையான சித்திரங்கள், வெள்ளை மேகத்தினால் எழுதப்படும் ஓவியங்கள். அவற்றின் விளிம்புகளில் சுடர் கலந்த வெள்ளை முலாம் பூசப்பட்டிருக்கிறது. அவை ஏன் இப்படி அங்கும் இங்கும் அலைந்து கொண்டே இருக்கின்றன? ஓரிடத்தில் இருந்தால் என்ன? ஆகாசத்திற்கு இந்த நீல வர்ணம் எப்படி வந்தது? பூமி ஒவ்வொரு இடத்தில் ஒவ்வொரு வர்ணமாக இருக்கிறதே, வானம் மாத்திரம் ஏன் இப்படி ஒரே நீளமாக இருக்கிறது? நேர்மேலே இரண்டு மேக வடிவங்கள் மெதுவாக அசைந்து கொண்டிருக்கின்றன. இரண்டிற்கும் நடுவில் நீலவானம் களங்கமற்றது, ரோகிணியின் உள்ளத்தை போன்றது. அந்த இடத்திலே அந்த இரண்டு வெண்மையான மேக கூட்டங்களின் இடையிலுள்ள நீலப்பட்டாடையிலே திடீரென்று ஒரு சுடர் தோன்றுகிறது. அடேயப்பா, அது அவ்வளவு துரிதமாக தோன்றிவிட்டது. கண்ணிமைக்கும் நேரத்தை விட சீக்கிரமாக மின்வெட்டும் நேரத்தில் அது கூட அதிகம். ஒரு கணத்தின் ஆயிரத்தில் ஒரு பங்கு நேரத்தில் அந்த சுடர் பொடி பிறந்து விட்டது. அம்மா, சுவாமிக்கு ஒரு நட்சத்திர குழந்தை பிறந்து விட்டது அப்படின்னு அந்த ரோகிணி பாப்பா சொல்லுது. அந்த அம்மா அப்பதான் வாசல்ல வந்து பாக்குறாங்க. அவங்களுக்கு ரோட்ல போற பெண்கள் அவங்க எப்படி உடை அணிஞ்சிருக்காங்க அதையெல்லாம் கவனிச்சிட்டு இருக்காங்க. பாப்பா சொல்றத அவங்க எதுவும் காதுல வாங்கிக்கல. ஆனா பாப்பாவுக்கு அந்த வானத்திலேயே தான் கண்ணு இருக்கு. வா கண்ணா, உள்ள போகலாம், இருட்டி போய் விட்டதுல. இருமா போலாம், வானத்தை பாரு எவ்வளவு அழகா இருக்கு. ஆமா அழகாதான் இருக்கு, இருட்டி போயிட்டதே, இனிமேல் இப்படி வாசல் நிற்க கூடாது. வா கண்ணா உள்ள போலாம். அம்மா ம், வானம் எப்போதெல்லாம் இருக்கு, வானம் எதை போல இருக்கு சொல்லட்டுமா? சொல்லு. உன் முகத்தை போலம்மா, நீ என்னை முத்தமிடுகிறாயே, அப்போ உன் முகம் இந்த வானத்தை போலதான் இருக்கும். அம்மாவுக்கு அந்த பாப்பா சொல்றது என்னன்னு புரியல. ஆனா அந்த வார்த்தையில ஏதோ ஒரு அர்த்தம் இருக்கு அப்படின்னு மட்டும், இதுவும் வாஸ்தவம் தானே அப்படின்னு அவங்க மனசுல நினைச்சிட்டு கீழே இறங்கி அந்த பாப்பாவை உள்ள வாடா குஞ்சி, நான் போறேன் அப்படின்னு இன்னொருக்கா சொல்லிட்டு அந்த அம்மா உள்ள போயிட்டாங்க. பாப்பா மட்டும் வாசல்லையே நின்று மேகத்தையே பார்த்துட்டு இருக்கா. அவங்க அப்பாவும் வந்து வீட்டுக்கு வந்துட்டாங்க. என்னம்மா பாக்குற அப்படின்னு அவங்க அப்பா கேக்குறாங்க. இருப்பா, அந்த வானம் எவ்வளவு அழகா இருக்கு, அவ்வளவு குழந்தைகளுடைய சுவாமிக்கு எவ்வளவு சந்தோஷம் இருக்கும்பா அப்படிங்கிறா. அவங்க அப்பாவுக்கு மனசுல வேற ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படின்னு சொல்லிட்டு உள்ள போயிடுறாரு. உள்ள போய் கொஞ்ச நேரத்துல அடுத்த வினாடி ஒரு விண்மீன் நிலை தவறி சுடர் வீசி கொண்டு வானத்தினின்றும் கீழே விழுந்து மறைந்தது. அதன் பிரயாணம் சில வினாடிகளே கண்ணுக்கு தெரிந்தது. அதாவது ஒரு வால் நட்சத்திரம் வந்து மின்னி கீழே விழுகுது. அதை அந்த பார்த்த அந்த குழந்தை, அப்பா உடனே சோமசுந்தரம் பதறி அடிச்சு வெளியே ஓடி வராரு. என்னடா, என்ன கண்ணா, என் ராசாத்தி அல்லவா, யாரு உன்னை என்ன சொன்னது, என் ரோகிணி குஞ்சுக்கு என்ன ஆச்சு? அப்பா எனக்கு தெரிஞ்சு போச்சு. என்னடா கண்ணே, என்ன தெரிஞ்சு போச்சு? அப்பா நம்ம ஊர்ல யாரோ ஒரு பொய் சொல்லிட்டாங்கப்பா. ஏம்மா அப்படி தோன்றுது உனக்கு, என்னாச்சு? நீ தானே சொன்ன நாம் ஒரு நிஜம் சொன்னா ஒரு நட்சத்திரம் பிறக்கும்னு. அப்போ ஒரு நட்சத்திரம் கீழே விழுந்தா யாரோ ஒரு பொய் சொல்லிட்டாங்கன்னு தானே அர்த்தம். சுவாமியுடைய மனசு இப்போ எப்படி இருக்கும்பா, எனக்கே நிறைய அழுக வருதே அப்படின்னு அந்த குழந்தை வந்து சொல்லி புலம்பி அழுகிறா. அந்த பச்சை உள்ளத்தில் எழுந்த துக்கத்தையும் அதன் துன்பத்தையும் நாவின் மொழிகளில் விவரிப்பது இயலாத காரியம். அது இருதயம் இருதயத்தோடு தனது சொந்த பாஷையில் உணர்த்த வேண்டிய புனிதமான ஒரு துக்கம். இவ்வாறாக இந்த சிறுகதை வந்து நிறைவடைகிறது. இதுதான் நட்சத்திர குழந்தைகள் என்ற சிறுகதை. நன்றி.